ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஜய்டி டெக் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் ஆயிரம் ஸ்கீம் அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமை பற்றி துணை முதல்வர் திடீர் அறிவிப்புகளாக மூன்று முக்கிய தகவல் வந்து வெளியிட்ருக்கார் அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அதாவது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ முகாமில் வந்து அப்ளை பண்ணிட்டு பணத்துக்காக வந்து வெயிட் பண்ண வரீங்க தீபாவளி முன்னிட்டு இந்த பதினைந்தாம் தேதி பணம் ஏறுமா அப்படின்றது சம்மந்தமாக அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பணம் ஆகினவர்களுக்கு போன மாதம் வந்து டிலே ஆயிடுச்சு அதே போல் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி கரெக்டாக வந்து பணம் ஏறுமா இல்லையா அப்படின்றது சம்மந்தமாகவும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர் மாற்றங்கள் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடைச்சிருக்கு அது சம்மந்தமாகவும் துணை முதலமைச்சர் டீடெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காரு அது சம்மந்தமாக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீடெயிலாக வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு இப்போ புதுசாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களும் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சிக்கணும் ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பணம் வாங்கி வரவங்களுக்கு நடுவில் பணம் வந்து கட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இப்போ கலாய்வு பிரதஸ அவங்களுக்கும் வந்து கலாய்வு நடைபெறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவலாம் வந்து வெளியாக இருக்குது அது சம்மந்தமாக இப்போ துணை முதலமைச்சர் கையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இலாக்கா வந்து இருக்கிறதுனால அவர் ஒரு சில டீட்டெயிலெலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் பணம் எந்த மாதத்துலேருந்து வந்து வரும் இப்போ வந்து தீபாவளி முன்னிட்டு வந்து வ வருமா இல்லை என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்ற சம்மந்தமாக டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பொறுத்த அளவுக்கு ரெகுலராக வந்து பணம் வாயின்னு வரவுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன் ஏன் வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அந்த வீடியோலாம் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க அதனால் நிறைய தகவலை வந்து மிஸ் பண்ணுறீங்க அது சம்மந்தமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் டிடியில் வந்து கேட்குறீங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடியெலாம் வந்து எக்ஸ்பிளைன் போகிறோம் இந்த தகவல் எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீடெயிலாக வந்து அஃபிஷியல் வெப்சைட் பிளாகிங்கில் நியூஸ் மூலயமா வந்து கிடச்ச தகவல் மற்றும் அறிவுகள் மட்டும்தான் நம்ம டெய்டிலாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக என்ன இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் வந்து வருதோ அதை மட்டும்தான் அதோ வீடியோவை வந்து போஸ்ட் பண்ண வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன் இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு அரசு வட்டாரங்கள் தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவல் அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலாக அரசு மூலிமா வந்து வரக்கூடிய அறிவிப்புகள் எல்லாமே தொடர்ச்சி வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவோம் நம்ம சேனலில் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கான புதிய விண்ணப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தோம் அதே போல் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் புதிய விண்ணப்பம் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரை வந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி அரசு வந்து சொல்லியிருந்தாங்க யாராவது இன்ன வரைக்கும் வந்து அப்ளை பண்ணாத இந்த ஸ்கீமுக்கு வந்து இருந்தீங்கன்னா தயவு செய்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கணும் இது வரைக்கும் வந்து தகுதியாக இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே அப்ளை பண்ணதும் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன் இதை முன்கூட்டையே வந்து சொல்றான் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கே வந்து பால் மாறேங்க கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலக்ஷனை முன்னிட்டு நிறைய பயனாளிகளை அதிகரிக்கிறதுக்காக திமுக அரசு வந்து செயல்பட்டு வருது அதனால உங்களுக்கும் வந்து அப்ரூவல் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் இதனைத் தொடர்ந்து இப்போ இந்த ரீசனா என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் இந்த ஸ்கீமை பற்றி டிடியிலாக ஒரு சில நிகழ்ச்சிகளை வந்து பேசியிருக்கார் அது என்ன மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎலாக வந்து பார்ப்போம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மனுகள் பெறப்பட்டு வருகிறது அதாவது அப்ளிகேஷன் பெறப்பட்டு வருகிறது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க தற்போதைய கலாய்வு தொடங்கி இருக்கும் நிலையில் விரைவில் அனைவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இப்போ ரீசனாக வந்து கலாய்வு அதிகாரிகள் யாரெல்லாம் வந்து முகாமில் அப்ளை பண்ணும்போது இருந்தாங்களோ அந்த அதிகாரி மூலயமா விஓ விஓ அசிஸ்டன்ட் மூலயமா கலாய்வு வந்து தொடங்கியிருக்கு அந்த ப்ராசஸ் சம்மந்தமாக வீடியோவில் லாஸ்ட்லேயும் வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த நிலையில் புதிய பயனாளிகள் எப்பொழுதும் முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பது குறித்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டீட்டெயிலாக வந்து கூறியிருக்கார் அதாவது முதற்கட்டமாக அப்ளை பண்ணவங்க கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்களாக வந்து இந்த முகாம் வந்து நடைபெற்று வருது இதில் முதல் கட்ட பயனாளிகளுக்கு எப்போ வந்து பணம் வந்து வரும் அப்படின்றது சம்மந்தமாக முதலமைச்சர் துணை முதலமைச்சர் டிடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் டிடியெலாம் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார் அது சம்மந்தமாக தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அது எந்த டேட்டில் எப்போலேருந்து வந்து பணம் வரும் அப்படின்றதையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் டிடியெல்லாம் லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் முக்கியமாக துணை முதலமைச்சர் இலாக்காவில் தான் வந்து இந்த திட்டம் வந்து செயல்பட்டு வருது அப்படின்ற நோக்கத்தோடு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசிய அவர் அது சம்மந்தமாக வந்து கூறியிருக்கார் தமிழகத்தில் மகளிர்களின் சமூக நலத்தை ஒரு உறுதி முக்கிய பங்கு வகிக்கும் திட்டங்களில் ஒன்று கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மகளிர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம் இப்போ சமூக நலத்தின் உறுதியை செய்வதற்கு முக்கிய திட்டமாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை மற்ற ஸ்டேட்டில் கூட வந்து செயல்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி மற்ற முதலமைச்சர்களோடு வந்து செயல்பட்டு வராங்க இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இதிலிருந்து நடைமுறையில் உள்ளது அதாவது நம்ம டீட்டெயிலாக நம்ம சேனலை வந்து பார்த்து வந்தீங்கன்னா தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் பேமெண்ட் வந்து வந்துடுது அதையும் நம்ம சேனலில் தான் டீட்டெயிலாக வந்து இந்த ஸ்கீமை பற்றி வந்து சொல்லியிருந்தோம் அதிலே டிடியிலாம் வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்றாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்ற திட்டம் கருதப்பட்டது அதாவது இப்போ இந்த அரசு வந்து மீண்டும் முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து அவங்களுடைய அறிவிப்புகள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திட்ட அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க இதில் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற திட்டம் வந்து மக்கள் எதிர்வை அதாவது மகளிர எதிர்பார்ப்பு நிறைய அதிகமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனைத் தொடர்ந்து முன்னதாக இந்த திட்டத்தை ஆரம்பித்த போது அனைவருக்கும் கலைஞர் மகளிர் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அறிவிப்பாக வந்து வெளியேடும் போது அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது பின்னர் அது தகுதியுள்ள மகளிர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் விதமாக மாற்றம் செய்யப்பட்டது அந்த அளவுக்கு அத்தனை பேருக்கும் வந்து கொடுக்க முடியாது குடும்ப அட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு மூன்று கோடி பேருக்கு வந்து இருக்குது அத்தனை பேருக்கும் கொடுக்க முடியாது கவர்மெண்ட் முடியாது அப்படின்றதுனால நிதிநிலை பற்றாக்குறை காரணமாக முக்கியமா வந்து பின்னர் தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து செயல்படுத்தப்பட்டது இதனால் சிலர் விண்ணப்பித்தும் பயன்பெற முடியாமல் போய் இருந்தனர் மகளிர்களுக்கு இடையே கடும் அதிருப்தியும் ஏற்பட்டுள்ளது அதாவது இது போல் வந்து சொல்லிட்டு அதிருப்தியாக வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு தகுதியான வாழ்க்கை தான் வந்து பணம் வந்து செலுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து அதிருப்தியும் இருந்தது அப்படின்ற தகவலை வந்து வெளியே இருந்தது பின்னர் பயனாளிகளின் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு சிலர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள் அதாவது அப்ளை பண்ணவங்கள யாரெல்லாம் வந்து தகுதியாகங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணிவிட்டு யாரெல்லாம் தகுதி இல்லை அவங்களாம் நீக்கப்பட்டிருந்தாங்க தற்போது ஒரு மாதத்தில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பயனாளிகளுக்கு இந்த தொகை பெற்று வருகிறார்கள் அதாவது இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் வயிற்று இருபத்தி நாலு தவணை இருபத்தைந்து தவணை வந்து பெற போறாங்க அது போல் வந்து ரெகுலராக வந்து பணம் வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாலு லட்சம் பயனாளிகள் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இதில் அவர்கள் வங்கி கணக்கில் மாதந்தோறும் தேதி தேதியானா அவங்களுடைய வங்கி கணக்கில் டைரெக்டாக ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு பணம் வந்து தேதி தேதியான கரெக்டாக வந்து ஏறிடுது அப்படின்றதையும் வந்து துணை முதலமைச்சர் டீடெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு உங்களுக்கும் வந்து பதினைந்தாம் தேதி இந்த மாதம் வந்து ஏறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க மேலும் இந்த நிலையில் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அதாவது வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து பெற்றவர்களும் ஏற்கனவே இந்த திட்டத்தில் தவறாக விடுபட்ட தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களும் தொடர்ந்து திமுக அதிகாரிகளிடம் குறை கூறி வந்தனர் அதாவது ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருந்தும் ஏதோ ஒரு அப்ளிகேஷன் காரணமாகவோ இல்லை ப்ரூஃப் காரணமாகவோ நிராகரிக்கப்பட்டிருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இப்போ இரண்டு ஆண்டுகளாக வந்து புதுசாக வந்து திருமணமாகி ரேஷன் கார்டு பெற்றவங்க தனி குடும்பமாக வந்து ரேஷன் கார்டு பெற்றவங்க எல்லாருமே வந்து குறை கூறி வந்தனர் எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வந்து கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இதற்காக கடந்த பட்ஜெட்டில் கூட்டுத் தொகையில் தகுதி வாய்ந்த அனைவர்களுக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என அரசு வந்து அறிவித்திருந்தது இதை துணை முதலமைச்சரும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணார் யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டாயமா வந்து கிடைக்கும் அதுக்கான புதிய விண்ணப்பம் விரைவில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அது சம்மந்தமாக நம்ம சேனலையும் அப்டேட்டாக வந்து கொடுத்துருந்தோம் ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்ட முடியும் என்று இதற்கான தகவல் வந்து வெளியே இருக்குது இதற்காக தனிப்பட்ட இணையதளம் மற்றும் ஆன்லைன் வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அதாவது ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு முக்கியமாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து இந்த திட்டத்தின் மூலயமா வந்து செயல்பட்டு அந்த உங்களுடன் ஸ்டாலின்ல பல்வேறு திட்டங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அது மட்டுமல்லாம் பல்வேறு அரசு துறைகளில் இருந்து செயல்பட்ட இப்போ பட்டா மாறுதல் இல்லை புதுசாக வந்து கார்டு அப்ளை பண்ணுறது போல் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அப்ளை பண்ணலாம் அதனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தையும் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்தாங்க மேலும் கடந்த ஜூலை பதினேழாம் தேதி முதல் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் உரிமைத் தொகைக்கான அதிக விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது அதாவது ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கிராமப்புறங்களில் நகரப்புறங்களில் முகாம் வந்து நடைபெற்று வந்தது இதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ விஏஓ அசிஸ்டன்ட் தாலுகா ஆஃபீஸ் அலுவலகத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் வந்து சேர்ந்து உங்களுக்கான குறைகளை எல்லாமே வந்து தீர்த்து கொடுத்துருந்தாங்க இதில் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தீர்வு பெற உள்ளனர் அப்படின்ற தகவலும் வந்து வெளியே இருக்குது கிட்டத்தட்ட கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மட்டும் இருபத்தைந்து லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டு உள்ளதாக வந்து அரசு வட்டாரங்கள் தரப்பில் வந்து கிடச்சிருக்கு இப்போ கலாய்வு ப நிலை மற்றும் பரிசு நிலை இது சம்மந்தமாக அது தனி வீடியோவே வந்து போட போனால் கலாய்வுக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் வந்து கேட்பாங்க பரிசு நிலைக்கு என்னென்ன கேள்விலாம் வந்து கேட்பாங்கன்னு அந்த வீடியோ மிஸ் பண்ணாத இருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து தெரியும் அரசு வந்து இதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வெளியிட்டிருந்தாலும் முக்கியமாக வந்து குறிப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அரசு நாற்பத்தைந்து நாட்களில் நீங்கள் கொடுத்த மனுவுக்கான தீர்ப்பு வந்து வழங்கப்படும் தீர்வு வந்து வழங்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க இருந்தாலுமே வந்து அதுக்கு வந்து டிலே ஆயிடுச்சு இருந்தாலும் ஆன்லைன் சேவை மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி பலரும் வந்து கேட்டுன்னு வந்தீங்க அது சம்மந்தமாக வீடியோ லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த நிலையில் வேண்டுமானால் அறிமுகம் செய்யப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி அனைத்து தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் தொகையை வழங்கப்படுவதில் அரசு உறுதியாக உள்ள நிலையில் புதிய பயனாளிகளில் எப்பொழுது மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பது குறித்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டிடியில் வந்து கூறியிருக்கார் அதாவது பார்த்தீங்கன்னா டிடியிலாம் உங்களுக்கு சொல்லணும்னா இந்த திட்டத்தை மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முழுமையாக வந்து செயல்படுத்த போறாங்க தான் வந்து திமுக அரசுக்கு ஆதரவு வந்து அதிகமாக கிடைக்கும் மகளிர்கள் தரப்பிலிருந்து இருந்து அப்படின்றதுனால ரூபாயிரம் வழங்கப்படுவதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உறுதியாக உள்ளது புதிய பயனாளிகள் எப்பொழுது கலைஞர் மகளிர் உரிமை வழங்கப்படும் அப்படின்றதுல முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் இப்போ ரீசெண்டா வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசியிருந்தார் அது சம்பந்தமா எப்போ வந்து வழங்கப்படும் அப்படின்ற கேள்வியை வந்து கேட்கும்போது அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் டீட்டெயிலாக வந்து பேசும்போது சொல்லியிருந்தார் திண்டுக்கல்லில் விழா ஒன்றில் பேசிய அவர் தமிழ்நாடு அரசு மகளிர் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை வந்து செயல்பட்டு வருகிறது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க மகளிருக்கு முக்கியமாக எண்ணற்ற திட்டங்கள் இந்த அரசு வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது குறிப்பாக நம்முடைய அரசு மகளிருக்கான அரசாக விளங்குகிறது அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் இதுவரை தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளில் எட்நூறு கோடி பயனாளிகள் மகளிர் உரிமை கொண்ட அதாவது மகளிர் மேற்கொண்டு உள்ளார்கள் அதாவது பயணிகள் மேற்கொண்டு உள்ளார்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது இன்னும் இரண்டு மாதங்களில் அதாவது நோட் பண்ணுங்க இன்னும் இரண்டு மாதங்களில் அனைத்து மகளிர் உரிமை மகளிர்களுக்கும் உரிமைத்தொகையின் கீழ் உதவி உதவித்தொகை வழங்க முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் என்றும் வந்து டீட்டெயிலாக வந்து கூறியிருக்கார் அதாவது இன்னும் இரண்டு மாதங்களில் அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்றத முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றத துணை முதலமைச்சர் டிடி எல்லாம் வந்து இது சம்பந்தமா வந்து கூறியிருக்காரு அதாவது இந்த மாதம் இல்ல அடுத்த மாதம் இந்த இரண்டு மாதத்துக்குள்ள இப்ப புதுசா வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு பணம் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத டிடி வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்கார் ஏன்னா வந்து அவர் தான் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அவரோட இலக்காளர் இருக்கிறதுனால இது சம்மந்தமாக டிடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்ட தகுதி வாய்ந்த அனைத்து மகளிர்களுக்கும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத டிடில வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றத நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சாரும் டிடில வந்து உறுதி அளிச்சிருக்கார் அப்படின்றதையும் நம்ம டிடில வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம் மேலும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசென்ட் வந்து துணை முதலமைச்சர் சொன்ன போலே பல்வேறு மாவட்டங்களில் வந்து கலாய்வு பிராசஸ் தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வருது இது சம்மந்தமாக நம்ம சேனல்ல வீடியோவிலே நிறைய வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கூட வந்து ஷோ ஆகும் வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலாய்வு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அதிகாரிகள் சிறப்பு திட்ட செயலாக்கு துறையில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கலாய் வந்து செய்யுன்னு வராங்க இது தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் வந்து கலாய்வு பிரசஸ் அதாவது விஓ விஓ அசிஸ்டன்ட் மணிகார்னு வந்து சொல்லுவாங்க கிராமத்தில் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுடைய வீட்டுக்கே வந்து கொடுத்த ஆவணங்கள் எல்லாமே வந்து சரியா இருக்கா உங்களுடைய ப்ரூஃப்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா நீங்கள் இந்த திட்டத்துக்கு வந்து தகுதியானவர்களா அப்படின்றத வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க எஸ்எம்எஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடுச்சு அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா எஸ்எம்எஸ் போலவே கூட வந்து உங்களுக்கு வந்து வரும் முகாமில் குறிப்பாக வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும் அந்த எஸ்எம்எஸ் வந்திருந்ததுனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து பெறப்பட்டது அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அடுத்த எஸ்எம்எஸாக வந்து ஒரு ஒரு எஸ்எம்எஸும் என்னென்ன வரும் அப்படின்றத நம்ம சேனல்லே வந்து வீடியோவில் நிறைய வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து தெரிய வரும் குறிப்பாக வந்து வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய ஸ்மார்ட் கார்ட் நம்பர் த்ரீ த்ரீன்னு வந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுடைய ஸ்மார்ட் கார்ட் கிரீன் ஸ்மார்ட் கார்டில் அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி விண்ணப்பம் பெறப்பட்டது நன்றி டிஎன் கவர்மெண்ட் அப்படின்ற எஸ்எம்எஸ் கம்பல்சரியாக வந்து வந்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ளை ஆகிருக்கு அப்படின்னே வந்து அர்த்தம் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கலாய்வு ப்ராசஸ் அடுத்தது வந்து அதுக்கு அடுத்த மூவ் என்னென்ன அப்படி என்னென்ன எஸ்எம்எஸ்லாம் வந்து வரும் அடுத்த ப்ராசஸ் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து வரும் இந்த எஸ்எம்எஸ் வராதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு ஒரு சில வாய்ப்பு கம்மி இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாவது எஸ்எம்எஸ் மூணாவது எஸ்எம்எஸ்லாம் வந்து வருதா அப்படின்றத டிடி டிடெயிலாக வந்து செக் பண்ணிங்க என்னென்ன எஸ்எம்எஸ் வரும் அப்படின்றது சம்மந்தமாக நம்ம சேனல்லே வந்து வீடியோவில் தமிழில் டிடிலாக வந்து பார்த்து நம்ம சேனலோட லோகோ வந்து கிளிக் பண்ணி வீடியோ தமிழில் பார்த்தாவே செகண்ட் எஸ்எம்எஸ் என்ன வந்து வரும் தேர்ட் எஸ்எம்எஸ் என்ன வரும் அப்படின்ற சம்மந்தமாக வீடியோலாம் டிடிலாம் வந்து போட்டிருக்கும் அதை பார்த்தாவே உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத டிடெயிலாக வந்து தெரிய வந்துடும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து கிரெடிட் ஆயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் போது அப்ரூவல் செய்யப்பட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு விதமான எஸ்எம்எஸ் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது டிபிடி டிரான்ஸ்ஃபர் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஒரு ரூபா கவர்மெண்ட் பேமெண்ட் ருபீஸில் வந்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா அப்படின்னு வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு சில பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பைசா கூட வந்து மினிமம் அமௌண்ட்டாக வந்து கிரெடிட் பண்ணுவாங்க இல்லைனா உங்களுடைய பேலன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள் ஸ்டேட்மெண்ட் ட்ரான்ஸாக்சன் ஹிஸ்ட்ரி வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா பத்து பைசா வந்து இந்த மாதத்துலேயோ இல்லை அடுத்த மாதத்துலேயே வந்து ஏறுதுன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு கரெக்டாக வந்து நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு இது பதினைந்தாம் தேதி கிரெடிட் ஆகுது அதுக்கு முன்னதாகவே வந்து கிரெடிட் ஆகும் இப்போ பத்தாம் தேதி பதினோராம் தேதி இது போல அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சுன்னா பதினாறாம் தேதி ஆனால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் ஆயிரரூபாய் ரூபாய் கரெக்டாக வந்து பணம் வந்துரும் அப்படின்றத நீங்களே டீட்டெயிலாக வந்து ஃபைன் பண்ணிக்கலாம் இது போல எஸ்எம்எஸ் என்னென்ன வரும் அடுத்த எஸ்எம்எஸ் வந்து வரும் அப்படின்றது சம்மந்தமாக டீட்டெயிலாக வீடியோ போட்டுருக்கேன் அந்த செக் பண்ணி பாருங்க முக்கியமாக வந்து ஸ்டேட்டஸ் செக் செய்ய சம்பந்தமாக டிடெயிலா வந்து கேட்டுன்னு வரீங்க முகாமலின் விவரம் அறிய கிளிக் செய்வோம் அப்படின்றத உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற வெப்சைட்ல வந்து நம்ம வீடியோ பார்த்து வந்தவங்களுக்கு தெரியும் அந்த வெப்சைட்ல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற வெப்சைட்ல முகாம்களின் விவரம் அறிய கிளிக் செய்வோம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து வந்திருக்கும் அதன் மூலயமா கிளிக் பண்ணி எங்கெங்க ஏரியா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த ஏரியால முகாம் வந்து இன்னைக்கு நடக்குது நாளைக்கு நடக்குது அப்படின்றத டிடெயில வந்து தெரிஞ்சுக்கலாம் அதே வெப்சைட்டில் இப்போ தங்களின் மனுவின் நிலையை அறிய கிளிக் செய்வோம் அப்படின்ற புதிய ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க இது பழைய வீடியோவில் கூட நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் அந்த ஆப்ஷன் மூலிமா ஸ்டேட்டஸ் வந்து ஈஸியாக வந்து செக் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி அரசு வட்டாரங்கள் தரப்பில் இருந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு இது இப்போதைக்கு வந்து செயல்பாட்டில் இல்லை கூடிய விரைவில் வந்து செயல்பாட்டில் வரும் நம்ம சேனலில் அதுக்கான வீடியோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்ன நிலைமையில் இருக்குது உங்களோட அப்ளிகேஷன் என்ன நிலைமையில் வந்து இருக்குது அப்படின்ற சம்மந்தமாக உங்களுடைய மனுவின் நிலையை அறிய கிளிக் செய்வோம் அப்படின்ற ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி எப்படி வந்து செக் பண்ணலாம் அப்படின்ற சம்மந்தம் சம்மந்தம் நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணும் அதனால் டீட்டெயிலாக வந்து ஸ்கிப் பண்ணாத நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்பந்தமாக துணை முதல்வர் ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தேன் அது சம்பந்தமாகவும் மூன்று முக்கிய தகவல் சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும் மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் செய்து வந்து தெரிவிங்க நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்னும்